கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் இம்மானுவேல் என்னும் நாமத்தை குறித்து நாம் தியானிக்கவிருக்கிறோம். இம்மானுவேல் என்பது ஒரு எபிரேய வார்த்தை. இதன் அர்த்தம் தான் என்ன? தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்புக்கு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஏசாயா என்ற தீர்க்கதரிசியால் ஒரு அதிசயமான தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. அந்த தீர்க்க தரிசனம் தான் என்ன? ஏசாயா ஏழாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தில், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்ற தீர்க்க தரிசனம். இந்த தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலாக பரலோகத்தில் காணப்பட்ட ராஜாதி ராஜாவாகிய நம்முடைய தேவன் தம்முடைய மாட்சிமை மிகு சிங்காசனத்திலிருந்து மனுமக்களை கண்ணோக்குகிறதற்கு பதிலாக தம்முடைய சிங்காசனத்தையே விட்டு தம்மால் சிருஷ்டிக்கப்பட்ட இந்த உலகத்தில் ஒரு குமாரனாக இம்மானுவேல் என்ற நாமத்தோடு வந்தார். இம்மானுவேல் என்ற நாமம் நமக்கு எவற்றை வெளிப்படுத்துகிறது? தேவனின் அளவிட முடியாத அனாதி அன்பை குறிக்கிறது. ஒரு தாய் தன் குழந்தைக்கு எவ்வளவு நெருக்கமாக இருப்பாளோ அதை விடையும் மேலாய் நம்முடைய தேவன் அவருடைய பிள்ளைகளோடு இருக்க அவர் விரும்புகிறார். அவர் பரிசுத்த வேதாகமத்தில் அநேக இடங்களில் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். இந்த இம்மானுவேலர் எப்பொழுதெல்லாம் அவருடைய பிள்ளைகளோடு இருக்கிறார் என்றால், நான் உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று இயேசு தாமே இந்த உலகத்தை விட்டு பரமேறி செல்லும் முன் இந்த வார்த்தைகளை அவர் சொன்னார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் நினைவு கூற வேண்டியது, நான் ஒருபோதும் தனிமையில் இல்லை, சேனைகளின் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். என்ன ஒரு அன்பு, அது என்ன ஒரு சந்தோஷம் பாருங்கள் நமக்கு. இனி இரண்டாவது, தேவனின் பாதுகாப்பு. இன்னும் தேவனுடைய பிள்ளைகளின் வாழ்வில் என்னென்ன சவால்கள் வந்தாலும் கர்த்தர் அவர்கள் வலது பக்கத்திலே அவர்களுக்கு நிழலாயிருக்கிறார். தேவன் நம் நடுவில் இருப்பதால் தேவனுடைய பிள்ளைகள் அசைக்கப்படுவதில்லை. இன்னும் மூன்றாவது காரியமாக தேவனின் வல்லமை. இன்னும் நம்மோடு இருக்கிறவர் உலகத்தில் இருக்கிறவர்களிலும் பெரியவர் என்ற வசனம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு எப்பொழுது மிகுந்த தைரியத்தை அளிக்கிறது.
தேவன் நம்மோடு இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய உபதேசங்களை கை கொள்ளும் போது தேவன் நம்மோடு கூடவே இருப்பார். தேவன் தங்கும் ஆலயமாக நம்மை பரிசுத்தமாக காத்துக்கொள்ள வேண்டும். உபாகமம் இருபத்தி மூன்று பதினான்காவது வசனத்தில், அவர் உன்னிடத்தில் அசுசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு போகாதபடிக்கு உன் பாளையம் சுத்தமாயிருக்க கடவது என்கிறார். இன்னும் நம்முடைய தேவன் துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறார். ஆகவே தேவனை எப்பொழுதும் துதிக்க வேண்டும். ஆகவே தேவ பிள்ளைகளே, இம்மானுவேல் என்ற நாமத்தை நாம் எப்பொழுதும் நினைவு கொள்வோம். தேவனுடைய உபதேசங்களை மனப்பூர்வமாய் கை கொள்வோம். தேவன் தங்கும் வாசஸ்தலமாக நாம் மாற்றப்பட்டு பரிசுத்தமாகவே காணப்படுவோம். எக்காலத்திலும் அவரை ஸ்தோத்திரிப்போம், துதிப்போம், மகிமைப்படுத்துவோம். இம்மானுவேல் என்கிற நாமத்தோடு வெளிப்பட்ட நம்முடைய இயேசுவிலே நமது அன்பும் நம்பிக்கையும் பாதுகாப்பும் எப்பொழுதும் நிலைநிற்கட்டும். கர்த்தர் தாமே இறங்கி உங்கள் எல்லாரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.